Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா vangibath. நம்ம ஸ்டைலில் சொல்ல போனோம்னா கத்திரிக்காய் சாதம். அதுக்கு முன்னாடி நான் புதுசாக இந்த மண் சட்டி வாங்கியிருக்கேன். இது வந்து தண்ணியிலலாம் ஊற போட்டு அது சில ப்ராசஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ ஃபைனல் ப்ராசஸ்க்கு நான் வந்து கொண்டு வந்துட்டேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு, அப்படி இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டு இதில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த வெங்காயம் வந்து இந்த சட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகணும். அந்த அளவுக்கு நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வதக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் வந்து இதோட சீசனிங் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதில் vangibath செய்யலாம். அதுக்கு ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இந்த சாதத்துக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். இதில் வந்து அரை டீஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு, அப்புறம் வேர்க்கடலை, கொஞ்சம் பூண்டு நசுக்கி போட்டு வதக்கணும். இது கூடவே நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு தாளிச்சிக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகணும். நல்லா வறுபட்ட அப்புறம் என்ன பண்ணலாம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். நீள நீளமாக கட் பண்ணி அதில் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். இது கூடவே வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான மசாலாவை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்க்கணுன்றதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து வதக்கிடுங்க. கத்திரிக்காய் கூடவே நம்ம வந்து உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து இதில் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா சாதத்தில் நான் ஆல்ரெடி உப்பு போட்டு தான் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்க்கலைன்னா இதிலேயே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நான் இதில் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை மூடி வச்சிடலாம். அப்போ தான் வந்து இது நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் கத்திரிக்காய். ஒரு 2-3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது கூடவே நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட சாம்பார் பொடி இல்லை அப்படின்னா நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற தூள் இருக்கு இல்லையா, குழம்பு மிளகாய் தூள், அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா அது சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தண்ணியாகவே சேர்த்து நம்ம மூடி வைக்கலாம். அதுலேயே கத்திரிக்காய் நல்லா இன்னுமே நல்லா வெந்து வரணும். அதோடய டேஸ்ட்டும் அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம இதெல்லாம் வந்து பவுட்ரு பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுட்ரை இந்த புளியோட பச்சை விசிறு போனதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கலாம் நம்ம. பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுட்டு அதை ஒரு 2 நிமிஷம் மூடி வைங்க. இப்போது நான் சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். அந்த சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாம் இந்த சாதம். அந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் அளவை பொறுத்து நீங்கள் கூடையோ குறைச்சியோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து தூவி இதில் ஒரு நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ சேர்த்து நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடிட்டு அதுக்கப்புறம் திறந்து நம்ம பரிமாறணுன்னா இதோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இதுக்கு எந்த சைட் டிஷ் வேணாலுமே வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் வெஜ்ஜு, நான்வெஜ், அப்பளம், ஊறுகாய் இல்லை வெறுமனே எப்படி சாப்பிட்டாலுமே இதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாதம் மட்டும் வடித்து வச்சுக்கிட்டு நம்ம ரெடி பண்ணால் போதும். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷத்துக்குள்ளே இதை செய்திடலாம். இது வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸாகவே ப்ரிப்பேர் பண்ணலாம் நம்ம. அவ்வளோ குயிக்காக ஆகிடும் இது. நீங்கள் இது செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் கீழே எப்படி இருக்குதுன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.